யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கருத்துக்களம் நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது யாழ் மறை மாவட்டத்திலே சிறப்பாக பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு இந்த கருத்துக்களம் நிகழ்விலே கலந்துரையாடி அவர்களை பற்றிய திறமைகளையும் ஆற்றல்களையும் மற்றும் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாளில் எமது யாழ் பல்கலைக்கழகத்திலே கிறிஸ்தவ நாகரிக துறையிலே சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றுகின்ற மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
இவர் கிறிஸ்தவ நாகரிக துறையிலே மாணவர்களுக்கு போதிக்கின்ற அதே நேரம் மிக அருமையான காத்திரமான நூல்களை எழுதியிருக்கின்றார். எனவே இவருடைய பங்களிப்பு எமது திரு அவைக்கு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கின்றது. நீங்கள் மிகச்சிறந்த இரு நூல்களை எழுதியிருக்கின்றீர்கள். அதே நேரம் கிறிஸ்தவ நாகரிக துறையிலே ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றுகின்றீர்கள். உங்களுடைய குடும்பத்தை பற்றி எங்களுடைய யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்காக எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எனது பெயர் மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர். நான் இலங்கையின் மத்திய மாகாணத்தில் கலேவலை என்னும் பிரதேசத்தை சார்ந்தவர். என்னுடைய தந்தையார் கோவிந்தன் சந்திரசேகர், எனது தாயார் மேரி. எனக்கு இரு சகோதரர்களும் இரு சகோதரிகளும் இருக்கின்றார்கள்.
நீங்கள் உங்களுடைய ஆரம்ப கல்வியை எங்கே மேற்கொண்டீர்கள்? எவ்வாறு உங்களுடைய ஆரம்ப கல்வி முன்னெடுக்கப்பட்டது?
எனது ஆரம்ப கல்வியை நான் என்னுடைய கிராமத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் தான் மேற்கொண்டேன். தரம் 1 தொடக்கம் தரம் 5 வரையும் நோத் மாத்தளை வித்தியாலயத்தில் எனது கல்வியை மேற்கொண்டேன். அத்தோடு தொடர்ச்சியாக எனது இடைநிலை கல்வியை மாத்தளையில் புனித தோமையார் பெண்கள் பாடசாலையில் மேற்கொண்டேன். அங்குதான் என்னுடைய சாதாரண தர பரீட்சை வரையும் கற்றுக்கொண்டேன். தொடர்ச்சியாக எனது உயர்தர கல்வியை பாக்கியம் தேசிய கல்லூரி மாத்தளையில் உள்ள பெண்கள் பாடசாலை தான், அதில் தான் மேற்கொண்டேன் என்னுடைய உயர்தர கல்வியை.
நீங்கள் உயர்தர கல்வியை என்ன துறையிலே மேற்கொண்டீர்கள்? என்னென்ன பாடங்களை கற்றீர்கள்?
நான் என்னுடைய உயர்தர கல்வியை கலைத்துறையிலேயே மேற்கொண்டேன். தமிழ், அத்தோடு கிறிஸ்தவ நாகரீகம், அளவையியலும் விஞ்ஞான முறையியலும் என்ற இந்த 3 பாடங்களையும் நான் கற்றுக்கொண்டேன்.
உயர்தர கல்வியிலே நீங்கள் சித்தி அடைந்து யாழ் பல்கலைக்கழகத்திலே உங்களுடைய பட்டப்படிப்பை மேற்கொண்டிருக்கிறீர்கள். என்னென்ன பாடங்களை நீங்கள் பல்கலைக்கழகத்திலே கற்றீர்கள்?
அதாவது 2003ஆம் ஆண்டு தான் நான் யாழ் பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகினேன். கலைப்பீடத்திலே கிறிஸ்தவ நாகரிகத்துறை மற்றும் தமிழ் அத்தோடு மெய்யியல் போன்ற இந்த 3 பாடங்களையும் கற்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது முதலாம் வருடத்திலே நாங்கள் சிறப்பு கலை தேர்வு பெறுவதாக இருந்தால் அதற்கான தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் எனக்கு கிறிஸ்தவ நாகரிகத்திலும் அத்தோடு மெய்யியல் என்ற அந்த பாடத்திலும் சிறப்பு கலையை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆயினும் நான் தெரிவு செய்தது கிறிஸ்தவ நாகரிகத்துறையைத்தான். அதிலே சிறப்பு கலைமானி பட்டத்தை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அதனை மேற்கொண்டேன்.
யாழ் பல்கலைக்கழகத்திலே நீங்கள் பட்டப்படிப்பை முடித்த பின் உடனடியாகவே நீங்கள் பல்கலைக்கழகத்துக்குள்ளே உள்வாங்கப்பட்டீர்களா அல்லது அதற்கு முன் வேறு எங்கேயாவது பணியாற்றியிருக்கின்றீர்களா?
பட்டப்படிப்பை முடித்த பின்னரான காலப்பகுதி என்று சொல்லும்போது எங்களுக்கு 2003 தொடக்கம் 2006 வரையான காலப்பகுதியில் எங்களுடைய கல்வியாண்டு நிறைவு செய்யப்பட வேண்டும். ஆயினும் நாட்டின் இக்கட்டான சூழ்நிலைகள் காரணமாக 2008ஆம் ஆண்டு தான் நாங்கள் எங்களுடைய கல்வியை பூர்த்தி செய்தோம். 2008ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு இந்த இரு கல்வி ஆண்டுகளிலும் நான் யாழ் பல்கலைக்கழகத்தில் கிறிஸ்தவ நாகரிகத்துறையில் உதவி விரிவுரையாளராக பணியாற்றினேன். அத்தோடு அக்கால பகுதியிலேயே யாழ் பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் பகுதி நேர விடுதி காப்பாளராக பணியாற்றினேன். பாலசிங்கம் விடுதியில் தான் அந்த பணியை மேற்கொண்டேன். அத்தோடு 2009ஆம் ஆண்டு என்னுடைய உதவி விரிவுரையாளர் என்ற பதவி நிறைவுற்ற பின்னர் என்னுடைய முது தத்துவமானி கற்கையை நான் தொடர்ந்தேன். எனவே யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்னுடைய கல்வியையும் முறையாக மேற்கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்ற நோக்கில் இங்கு சொண்ட் என்ற ஒரு நிறுவனம், உள்ளூர் நிறுவனத்தில் பணியாற்றினேன். அங்கு நிர்வாக உத்தியோகத்தராக ஒரு வருட காலம் பணியாற்றி தொடர்ச்சியாக சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் ஒரு ஆசிரியையாக கடமையாற்றுவதற்கு 2 வருடங்கள் வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ச்சியாக யாழ் பல்கலைக்கழகத்திலே ஒரு விரிவுரையாளராக 2015 இணைந்து கொண்டேன்.
நீங்கள் யாழ் பல்கலைக்கழகத்திலே விரிவுரையாளராக பணியாற்றுகின்ற அதே நேரம் அண்மையிலே நீங்கள் 2 நூல்களை வெளியிட்டிருக்கின்றீர்கள். மிக சிறந்த நூல், பலர் அதை பாராட்டியிருக்கின்றார்கள். இந்த நூல்களை எழுத வேண்டும் என்ற ஆர்வம் அல்லது ஆவல் எப்படி உங்களுக்கு ஏற்பட்டது?
நான் எழுதிய இரு நூல்களில் முதலாவதாக ஞானப்பள்ளு இறையியல் இலக்கியம் வரலாறு என்ற தலைப்பில் அமைந்த நூல். இது நான் முது தத்துவமானி கற்கையை மேற்கொள்வதற்காக தெரிவு செய்த தலைப்பாக அமைகின்றது. அந்த ஆய்வை மேற்கொண்டு அதை சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும், அந்த விடயம் சமூகத்தை சென்றடைய வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கில்தான் நூலாக வெளியிட்டிருந்தேன். இந்த நூலை எழுதுவதற்கு தூண்டுதலாக இருந்தவர்களில் முதலில் சொல்லப்பட வேண்டியவர்கள் எனது நண்பர்கள். அத்தோடு எனது தனிப்பட்ட விருப்பமும் இது நூல் வடிவில் வெளிவர வேண்டும் என்பது இருந்தது. அதற்கான காரணம் மாணவர்கள் அதில் முழு பயனை பெற வேண்டும் என்பதுதான். ஆய்வு நூலாகவே ஆய்வு வடிவில் மட்டும் இருந்தால் அது நூலகத்தில் மட்டுமே இருக்க வாய்ப்புண்டு. எனவே அதை வெளி உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு விருப்பமும் எனக்குள் இருந்ததால் நான் அதை நூல் வடிவில் அமைத்துள்ளேன். அத்தோடு எனது இரண்டாவது நூல் இது பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டட கலைகள் என்ற தலைப்பில் அமையப்பெற்றிருக்கு. இதனை ஒரு நூல் வடிவில் எழுத வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது எனது தந்தையாரினுடைய செயற்பாடு. அவர் திருவிவிலியத்தில் மிகவும் ஆர்வமுடைய ஒருவராக இருந்தார். அவருடைய அந்த ஆர்வம்தான் நான் திருவிவிலியத்தை ஆய்வு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை தூண்டியது. எனவே அடிப்படையில் அவருடைய விருப்பம்தான் இதற்கு காரணமாக இருந்தது. எனவேதான் அவர் இன்று எங்கள் மத்தியில் இல்லாத சூழலிலும் அவருக்காகவே இந்த நூலை நான் அர்ப்பணித்து எழுதியிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கலை, இலக்கியம், கட்டடம் சார்ந்த விடயங்கள் நூல் வடிவில் வெளிவருவதால், மிக முக்கியமாக தமிழ் மொழியில் வெளிவருவதால் மாணவர்களுடைய கல்வி தேவையை அது பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. எனவே இதில் குறிப்பாக சிற்ப கட்டடக்கலைகளினுடைய வரலாறு சார்ந்த விளக்கங்களை தமிழ் மொழியில் மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஆசையில் எழுதியுள்ளேன்.
நீங்கள் இந்த ஞானப்பள்ளி என்கின்ற இந்த அழகான ஒரு நூலை நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள். இந்த நூலுக்கான உசாத்துணை நூல்களாக நீங்கள் எவ்வாறு புத்தகங்களை தேர்வு செய்தீர்கள்? யாருடைய உதவியை இந்த புத்தகத்தை முடிவுறுத்துவதற்கு பயன்படுத்தினீர்கள்?
இந்த நூலை எழுதுவதற்கு உசாத்துணை நூல்களை பெறுவதற்கான வசதிகள் எனக்கு யாழ் பல்கலைக்கழகத்தின் நூலகத்தில் இருந்து பெறக்கூடியதாக இருந்தது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண பொது நூலகத்திலும் அதை பெற்றுக்கொண்டேன். மேலும் இந்த நூலினுடைய சில விடயங்கள், எழுத்து திருத்தங்களை மேற்கொள்வதற்கு எனக்கு எனது நண்பர்கள் உதவினார்கள்.
நீங்கள் எழுதி வெளியிட்ட இந்த இரண்டு புத்தகங்களுடைய அட்டைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய செய்தி பொதிந்திருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஞானப்பள்ளி என்கின்ற இந்த நூல் இலக்கியம், இறையியல், வரலாறு என்கின்ற மூன்று அம்சங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தை பற்றி நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
நான் இந்த இரண்டு நூல்களையும் ஒரு சேரவே சேர்த்து விளக்கத்தை கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். இதில் முதலாவதாக ஞானப்பள்ளு இலக்கியம் இறையியல் வரலாறு என்ற நூலை எடுத்து நோக்கும் போது இந்த நூலானது இலக்கியம் சார்ந்த நூல். இந்த ஞானப்பள்ளு இலக்கியம் இறையியல் வரலாறு என்ற நூலில் வருகின்ற அட்டைப்படமானது இந்த நூலினுடைய மைய கருத்துக்கு ஏற்ற வகையில்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக பள்ளன், மூத்த பள்ளி, இளைய பள்ளி, வயலில் வேலை செய்கின்ற அந்த நிகழ்வை சித்தரிக்கின்ற ஒரு வடிவமைப்பு இங்கு சித்திரமாக வரையப்பட்டிருக்கு. அத்தோடு இதில் இரண்டு குறியீடுகள் காணப்படுவது. இது மிக முக்கியமாக இந்த திரு அவையினுடைய வரலாறை இந்த பள்ளு இலக்கியம் எடுத்துரைக்கின்றது என்பதை குறிப்பிட்டு நிற்கின்ற குறியீட்டு அடையாளங்களாக காணப்படுது. ஒன்று இதில் காணப்படுவது ரோமே திரு அவையை பிரதிபலிக்கின்ற அடையாளமும் அடுத்ததாக ஜெருசலேமை பிரதிபலிக்கின்ற அடையாளமுமாக காணப்படுது. மேலும் இதில் இந்த அட்டைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்க நிறம் கூட இந்த நூலுக்கு பொருத்தமான ஒரு நிறமாகவே காணப்படுது. குறிப்பாக மஞ்சள் நிறம் இதில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அது மருத நிலத்தை குறிப்பதாகவும் அதே நேரம் கத்தோலிக்க திரு அவையினுடைய அடையாளமாகவும் அமைகின்றதுன்னு கூறலாம். அதே நேரம் இதனுடைய இரண்டாவது நூல் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக் கலைகள் என்ற தலைப்பில் அமைகின்றது. இதற்கும் பொருத்தமான ஒரு அட்டைப்படம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் இரண்டு விதமான குறியீடுகள் காணப்படுகின்றது. ஒன்று உடன்படிக்கை பேழை, இன்னொன்று மெனோரா என்ற அடையாள விளக்கு. எனவே இவையும் அர்த்தம் பெறுகின்றது. பழைய ஏற்பாட்டில் சிற்பக்கலை இருந்ததற்கான அடையாளம் என்பதை அர்த்தமாக எடுத்துரைக்கின்றது. மேலும் இதில் மையப்பகுதியிலே ஜெருசலேம் ஆலயத்தின் கட்டட அமைப்பை தெளிவூட்டுகின்ற ஒரு படம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகமானது சிற்ப கட்டடக்கலையை பிரதிபலிக்கின்றது என்ற காரணத்தினால் மட்டுமல்லாமல் இது கலை சார்ந்த ஒரு நூல் என்பதற்காக வேண்டியே இதில் சில கலை நுட்பங்கள் சார்ந்த விளக்கங்களையும் இந்த அட்டைப்படத்தை வைத்துக்கொண்டு கூற முடியும். குறிப்பாக தூர தரிசன தன்மையை காட்டுகின்ற வகையில் இதனுடைய வடிவமைப்பு காணப்படுகின்றது என்று கூறலாம்.
நீங்கள் இந்த இரண்டு நூல்களையும் எழுதுவதற்கு கடின முயற்சி எடுத்திருக்கிறீர்கள். அதே நேரம் ஒரு நீண்ட காலமும் எடுத்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆரம்பத்திலே சொன்னீர்கள், இந்த இரண்டு நூல்களும் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளது என்று சொல்லி. இந்த இரண்டு நூல்களையும் அந்த மாணவர்கள் எந்த வகையில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்?
யாழ் பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ நாகரிகத் துறையில் உள்வாரி மாணவர்களுக்கும் அது மட்டுமல்லாமல் வெளிவாரி மாணவர்களுக்கும் அத்தோடு முதுமானி கற்கையை மேற்கொள்கின்ற மாணவர்களுக்கும் மிக பயனுடைய நூல்களாகத்தான் அமையும். ஏனென்றால் அவர்களுடைய பாட விதானங்களின் உள்ளடக்கங்களில் இந்த இலக்கியம் சார்ந்த விடயங்களும் கலை சார்ந்த விடயங்களும் இணைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அவர்களுடைய ஆய்வு தேடலுக்கும் இது பயனுடையதாக அமைவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கற்றலின் போதான கல்வி தேவைக்கும் இது உதவியாக அமையும். மேலுமாக கிறிஸ்தவ நாகரிக துறையை சார்ந்த மாணவர்கள் மட்டுமல்லாமல் குறிப்பாக தமிழ் துறையை சார்ந்தவர்களுக்கு கூட ஞானப்பள்ளு இலக்கியம் சார்ந்த விளக்கங்களை பெறுவதற்கு இந்த நூல் உதவியாக அமையும். அத்தோடு கலை சார்ந்த பாடங்களை மேற்கொள்கின்றவர்கள் அவர்களுக்கும் அவர்களுடைய ஆய்வு தேவைக்கும் சிறிதளவு இந்த நூல் உதவியாக அமையும் என்று நான் நம்புகின்றேன்.
நீங்கள் யாழ் பல்கலைக்கழகத்திலே ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றுகின்றீர்கள். இந்த கிறிஸ்தவ நாகரிகத்துறையிலே என்ன என்ன பாடங்களை நீங்கள் கற்பிக்கின்றீர்கள்?
யாழ் பல்கலைக்கழகத்தில் உள்வாரி மாணவர்களுக்கும் வெளிவாரி மாணவர்களுக்கும் முதுமானி மாணவர்களுக்குமே நான் கல்வி கற்பிக்கின்றேன். இதில் கிறிஸ்தவ கலை இலக்கியம் தொடர்பான பாடப்பரப்பில் மிக முக்கியமான பகுதிகளை நான் கற்பிக்கின்றேன். அத்தோடு இலங்கையின் திருஅவை வரலாறு என்ற பாடப்பரப்பு, அத்தோடு ஆன்மீகமும் மறைஞானமும் என்ற தலைப்பில் அமைந்த பாடம், இந்த பாடங்களை கற்பிப்பது மட்டுமல்லாமல் தொடர்பாடலுக்கான சிங்களம் என்ற ஒரு பாடத்தையும் உள்வாரி மாணவர்களுக்கு கற்பிக்கின்றேன். காரணம், யாழ் பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ நாகரிகத்துறையைச் சார்ந்த மாணவர்கள் களனி பல்கலைக்கழகத்தில் கிறிஸ்தவ கற்கைகளை மேற்கொள்கின்ற மாணவர்களோடு பயிற்சி பட்டறைகளை அடிக்கடி மேற்கொள்வதால் அந்த மாணவர்களோடு உரையாடுவதற்கு என்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தொடர்பாடலுக்கான சிங்களம் என்ற ஒரு பாடப்பரப்பையும் கற்பிக்கின்றேன்.
மிகவும் பயனுள்ள இரண்டு நூல்களையும் நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள். இந்த இரண்டு நூல்களையும் அறிமுகம் செய்திருக்கின்றீர்களா?
இந்த நூல்கள் இரண்டும் அறிமுகம் செய்யப்பட்டது. யாழ் மறைமாவட்டத்தின் பொதுநிலையினர் ஆணைக்குழுவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ நாகரிகத்துறையும் இணைந்து இந்த இரு நூல்களுக்கான அறிமுக விழாவை நடத்தினார்கள். எனவே அது எனக்கு பெரிய ஒரு மனநிறைவை கொடுத்த ஒரு நிகழ்வாக அமைந்தது.
இன்றைய நாளிலே எமது கலையகத்திற்கு வருகை தந்து கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் மேரி வினிபிரிடா அவர்கள் தன்னுடைய இரண்டு நூல்களை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தையும் தன்னுடைய கல்வி புலம் சார்ந்த கடமைகளையும் எங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கின்றார். தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி எம்மோடு கலந்து கொண்டு இந்த கருத்துக்களம் நிகழ்விலே கலந்து கொண்டமைக்காக அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.